நான் அந்த ஹாஸ்பிட்டல் வார்டில் போயிருந்தேன். ஜோயல் ஏற்கனவே அங்கே இருந்தார், அந்த ரூமில் இருந்தார். அப்போ உள்ள அப்பா வந்து ஆக்சிஜனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ என்னை பார்த்து இப்படி கை காமிச்சாங்க, முடியலப்பா, என்னால் முடியலப்பா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உள்ளமே உடஞ்சிருச்சு. அப்படி என்னால் முடியலப்பா, என்னால் முடியலை. எனக்கு என்ன ஆறுதல் சொல்கிறதுனே தெரியல. I was lost for words. சரியாயிடும்ப்பான்னு சொல்கிறதா அல்லது கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறதா, என்ன சொல்லனே எனக்கு புரியல. அப்படியே வாய் அடைச்ச மாதிரி அப்படியே ஆயிட்டு. அப்போ அப்படியே உட்காந்து அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ எனக்குள்ள ஆவியானவர் சில பாடல்களை ஞாபகப்படுத்தி பாடும்படி கர்த்தர் ஏவினார். உடனே நான் ஜோயல் கூப்பிட்டு, ஜோயலை வந்து பக்கத்தில் உட்காரு, நம்ம பாடலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அப்பாட்ட கேட்டப்பா பாட்டு பாட்டுமா? அவங்களுக்கு எப்பவுமே பாட்டுனா ரொம்ப இஷ்டம். அப்போ உடனே நாங்கள் நின்று, நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்து நான் பாட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு பாட்டாக ஆண்டவரே நடத்தினார். அப்படியே பாட்டு புக்கே பார்க்காம அப்படியே அந்த பாட்டை பாடு. அந்த வேதனையில் அப்பா என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், அந்த ரைட் ஹேண்ட் எடுத்து அப்படியே தாளம் போட்டாங்க அவங்க தொடையில். அப்படியே ஒரு 3 பாட்டு நாங்கள் பாடினோம். அந்த 3 பாடல் அத்தனை பாட்டுக்குமே அந்த வலி வேதனையில் அப்படியே தாளம் போட்டு கண்ணை மூடி அப்படியே அவங்க என்ஜாய் பண்ணாங்க அந்த 3 பாடல்கள். அந்த 3வது பாடல் நான் கடைசி சரணம் அப்படி பாடி அந்த பாட்டை முடிக்கிறோம். அவங்களுக்கு இருமல் ஆரம்பிச்சிருச்சு. அந்த 3 சாங்ஸ் பாடுற வரைக்கும் இருமலே வரல. அப்படியே அமைதியாக அந்த பாட்டை என்ஜாய் பண்ணி அப்படியே பாட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த 3வது பாடலை பாடி முடித்த உடனே ஒரு வந்த இருமலுக்கு அதுக்கப்புறமா அவங்களுக்கு மூச்சு திணறி போச்சு அப்படியே. அப்போ உடனே டாக்டர்ஸை வர வைத்தோம். வர வைத்து அவங்க உடனே என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அவங்கள எப்படியாவது இந்த ஆக்சிஜன் சப்ளை நல்லா கொண்டு வர்றது. பட் அவங்க திணறது நிறுத்தவே இல்லை. அவங்களால இரும முடியலை, மூச்சு அடைக்குது அப்படியே. அவங்க சொல்லிட்டாங்க, பாஸ்டர் இதுக்கு மேலே இவங்களுக்கு வச்சிருக்கக்கூடாது, நம்ம உடனே ஐசியூ கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷத்தில் நர்சஸ் டாக்டர்ஸ் எல்லாம் உள்ளே வந்தாங்க. மட மட மடன்னு அவங்க எல்லாத்தையும் செய்து அப்படியே அப்பாவை ஐசியூக்கு அவங்கள அப்படியே கொண்டு போனாங்க. அப்போ அந்த ஸ்ட்ரெச்சர் வந்து அந்த ரூம் விட்டு அப்படியே வெளியே வருது. நாங்கள் அப்படியே பின்னாடியே நடந்து வர்றோம். அப்படியே லிஃப்ட்டுக்குள்ளே ஏற்றுனாங்க. அந்த பேஷண்ட்ஸ் லிஃப்டில் வந்து அந்த அவ்வளோ நேரம் இருமிட்டு கஷ்டப்பட்டவங்க எங்களை 2 பேரும் இப்படி பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணாங்க பாருங்க. அதை வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அப்படியே ஒரு புன் சிரிப்பு அப்படியே ஒரு சிரித்தாங்க. அப்படியே அப்படியே உள்ளே போனவங்க தான் நேராக ஐசியூ போனாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் செட்டில் ஆனாங்க.